வணக்கம் நேயர்களே, இது மக்களோடு Jaya Plus. விளம்பர திமுக ஆட்சியில் நாள்தோறும் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள், இன்னல்களை அலசுவதுடன் தீர்வை நோக்கிய முயற்சியாகவும் களம் இறங்கியுள்ளோம் நாங்கள். இன்றைய சூழலில் திருப்பூரில் சுத்திகரிக்கப்படாத சாய கழிவுநீர் கலப்பதால் நொய்யல் ஆறு மாசடைந்து வருகிறது. இதனால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்களுக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் குறித்து விரிவாக அலச உள்ளோம். இதற்காக களத்திலிருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் விஜயன். திருப்பூரில் சாய கழிவுகளை அகற்றுவதற்கு மாற்று தொழில்நுட்பங்களை ஆராயாமல் விளம்பர திமுக அரசு வேடிக்கை பார்த்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து கூடுதல் விவரங்களுடன் களத்திலிருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் விஜயன். வணக்கம் விஜயன், தற்போது அங்கு பொதுமக்களின் பிரதான கோரிக்கை என்னவாக உள்ளது? தொடர்ந்து விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் வரண்யா. இப்ப நாம இருக்கிறது வந்து திருப்பூர் நொய்யலாருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முதலிபாளையம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து தான் இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறோம். மக்களோட Jaya Plus அப்படிங்கிற இந்த சிறப்பு செய்தி தொகுப்புல தான் வந்து இப்ப நாம வந்து இணைஞ்சிருக்கிறோம். இந்த இங்க வந்து ஏராளமான இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய விவசாயிகள், விவசாய அமைப்புகள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள்லாம் வந்து இங்க இருக்கிறாங்க. அதாவது திருப்பூர் பின்னலாடை உற்பத்தியில ஒரு உலகளவே வியக்கக்கூடிய வகையில வந்து இந்த திருப்பூரினுடைய பின்னலாடை தயாரிப்புகள் வந்து காணப்படுது. இந்த பின்னலாடை தயாரிப்பிற்கு முதுகெலும்பாக காணப்படக்கூடியதுதான் வந்து இந்த சாய தொழிற்சாலைகள். இந்த சாய தொழிற்சாலைகள் வந்து இந்த துணிகளுக்கு வந்து சாயமேற்றுவதற்காக அதாவது சிறப்பான அந்த அதாவது அந்த நிறமிகள் வந்து அந்த ரசாயன நிறமிகளோடு சேர்க்கப்பட்டு அந்த சோடியம் குளோரைடு, சோடியம் சல்பேட் உப்புகள்லாம் வந்து அதுல சேர்க்கப்பட்டு இந்த துணிகளுக்கு வந்து சாயமேற்றுறாங்க. அந்த துணிகளுக்கு சாயமேற்றிய பின்னர் வந்து அந்த வெளியேற்றக்கூடிய அந்த கழிவு நீர், அந்த சாய கழிவு நீரானது திருப்பூர்ல இருக்கக்கூடிய பதினெட்டு பொது கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் மூலம் வந்து கொண்டு சேர்க்கப்பட்டு அங்கு வந்து அந்த பொதுக்கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையத்துல சவ்வூடு பரவல் முறை, அதே மாதிரி அதாவது பிரெயின் சொல்யூஷன் முறை என்கிற அந்த இரண்டு தொழில்நுட்பங்கள் மூலம் வந்து பூஜ்ஜிய சதவீத தொழில்நுட்பத்தோடு இந்த சுத்திகரிப்பு நிலையங்கள் வந்து செயல்பட்டு அந்த கழிவு நீரை வந்து சுத்திகரிப்பு செய்து பூஜ்ஜிய சதவீத தொழில்நுட்பத்தோட இந்த தண்ணீரானது மறுசுழற்சிக்கு, அதாவது ஒரு நாளைக்கு பதிமூணு கோடி லிட்டர் வந்து தண்ணீரை வந்து மறுசுழற்சி செய்து பத்து கோடி லிட்டர் தண்ணீரை வந்து மீண்டும் வந்து தொழிற்சாலைக்கு பயன்படுத்தக்கூடிய உலகத்துல எங்கேயுமே இல்லாத இந்த பூஜ்ஜிய சதவீத தொழில்நுட்பத்தை இங்க இருக்கக்கூடிய சாய தொழிற்சாலைகள் வந்து நிறுவி தற்போது செயல்படுத்திட்டு வராங்க. இந்த பொதுக்கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையத்துல இந்த சாயக்கழிவு நீரை சுத்திகரிக்கும் போது மூன்று விதமான அந்த திடக்கழிவுகள் வந்து சேகாரமாது. பயோஸ்லெட்ஜ், அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய அந்த மிக்சடு சால்ட்னு சொல்லக்கூடிய அந்த உப்பு கலந்த அந்த திடக்கழிவுகள் வந்து இங்க அதிக அளவுல சேகாரமா இருக்குது. இது வந்து உடனடியா வந்து இது இங்க இருக்கக்கூடிய இந்த பொது கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையத்துல ரெண்டு லட்சம் டன் அளவுக்கு வந்து இங்க சேகரமாயிருக்குன்னு சொல்லிட்டு இப்ப திருப்பூருக்கு சமீபத்துல வந்த தமிழ்நாடு சட்டப்பேரவையினுடைய பொது நிறுவனங்களின் குழு உறுப்பினர்கள் வந்து அந்த ஆய்வறிக்கையில திடீர்னு சொல்லியிருக்கிறாங்க, இது ஒரு அபாயகரமான செய்தியா இருக்கு, இது இது தொடர்பாக வந்து ஒரு விரிவான ஆய்வறிக்கையும் உடனடியாக வெளியிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த அரசு உடனடியாக இந்த அதாவது ரெண்டு லட்சம் டன் அளவு இருக்கக்கூடிய இந்த திடக்கழிவை வந்து அப்புறப்படுத்துவதற்கு இதுவரைக்கும் எந்த விதமான தொழில்நுட்பமும் வந்து அரசால வந்து இதுவரைக்கும் வந்து தெரிவிக்கப்படல. இதனால இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த சாய தொழிற்சாலைகள்ல இது வந்து டன் கணக்கில் தேக்கி வச்சிருக்காங்க. இதனால வந்து இந்த திடக்கழிவானது மழைக்காலங்கள்ல வந்து அது மேல மழை நீர் பட்டு இது நிலத்தடியில விழுந்து இது நிலத்தடியும் பாதிக்கப்பட்டு விவசாயம் பாதிக்கப்படக்கூடிய ஒரு அபாயகரமான ஒரு சூழல் காணப்படுது. இதற்கு வந்து ஒரு மாற்று திட்டத்தையும் வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொது கழிவு நீர் சுத்திகரிப்பதில் இருக்கக்கூடிய அந்த நிறுவனத்தார்களும் சாய தொழிற்சாலையில் நடத்தக்கூடிய சாய உரிமையாளர்களும் வந்து ஆவலோடு காத்துட்டு இருக்காங்க. இரண்டு ஆண்டுகளை கடந்தும் இதற்கு எந்த விதமான மாற்று திட்டமும் இப்ப வரைக்கும் வந்து அறிவிக்கப்படல அரசால. பெயரளவுக்கு தான் வந்து உடனடியாக அமைச்சர்கள் வந்து பார்வையிடுறாங்களே ஒழிய எந்த விதமான புதிய தொழில்நுட்பமும் இதுவரைக்கும் கண்டறியப்படல. ஆனா கடந்த காலங்கள்ல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த சாய தொழிற்சாலைக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்ட போது அப்பய மறைந்த மாண்புமிகு முன்னாள் முதல்வர் அம்மா அவர்கள் வந்து இந்த பொதுக்கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையம் செயல்படுவதற்காக இருநூறு கோடி ரூபாய் வட்டி இல்லாத கடனாக வழங்கி இந்த தொழிலை வந்து ஊக்குவிச்சாங்க. அதனைத் தொடர்ந்து இந்த தொழில் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து உலக அளவுல பெயர் பெற்றது. உலகத்தில் இருக்கக்கூடிய வெளிநாட்டினவரும் வந்து இந்த பூஜ்ய சதவீத தொழில்நுட்பத்தை பார்வையிட்டு ஆச்சரியம் அடைஞ்சாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த தொழில் வந்து மிக பிரபலமாக சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த தருவாயில இங்க திடக்கழிவு அப்படிங்கிற அந்த உப்பு கலந்த அந்த மிக்சடு சால்ட்னு சொல்லக்கூடிய அந்த திடக்கழிவு வந்து ஒரு அபாயகரமாக, அதாவது ரெண்டு லட்சம் டன் அளவுக்கு வந்து தேங்கி இருக்குங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அபாயகரமான ஒரு சூழ்நிலையை காட்டுது. இது தொடர்பா வந்து இங்கு இருக்கக்கூடிய திருப்பூர்ல இருக்கக்கூடிய விவசாய அமைப்புகள் வந்து பல முறை இந்த அரசுக்கு தகவல் தெரிவித்தும் இதுக்கு வந்து எந்த விதமான மாற்று திட்டத்தையும் அவங்க அறிவிக்கல. இது இது தொடர்பாக இங்கு இருக்கக்கூடிய தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய சுற்றுச்சூழல் பிரிவினுடைய பொறியாளர் இங்கே வந்திருக்கிறாங்க, நம்ம கிட்ட வந்திருக்கிறாங்க சதீஷ்குமார் ஐயா அவர்கள். அவங்க கிட்ட கேட்போம். ஐயா, இப்ப வந்து நீங்க நம்ம வந்து திருப்பூர் நொய்யல் ஆத்துக்கு பக்கத்துல இருக்கிறோம். இப்ப திருப்பூர்ல இந்த திடக்கழிவுங்கிறது ஒரு அபாயகரமான ஒரு நிலையை ஏற்படுத்தி இருக்குது. இந்த நிலையில இதை வந்து அதாவது அகற்றுவதற்கு எந்த விதமான மாற்று திட்டமும் அரசுகிட்ட இல்ல. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? அரசுகிட்ட நீங்க என்ன மாதிரி கோரிக்கை வைக்கிறீங்க?
தொடர்ந்து வந்து தொடர்ந்து திருப்பூர் மாவட்டத்திற்கும் தமிழ்நாடு அரசிற்கும் கழிவுநீர் பிரச்சனையையும் திடக்கழிவு திரவ கழிவு பிரச்சனையையும் ஆதாரப்பூர்வமாக ஆவணப்படுத்தி பசுமை தீர்ப்பாயத்திலையும் வழக்கு தொடர்ந்திருக்கோம். திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி நிர்வாகத்திற்கு நாம் ஒரு நோட்டீஸ் கொடுத்து நீங்க வந்து திடக்கழிவு மேலாண்மையை திரவ கழிவு மேலாண்மையை சரியா கையாளல, பிளாஸ்டிக் கழிவு மேலாண்மை சரியா கையாளலைன்னு சொல்லிட்டு ஏன் வந்து உங்க மேல பிஎன்எஸ் ஒன் நைன்டி எயிட்ல நடவடிக்கை எடுத்து உங்களுக்கு ஒரு அதிகாரிகள் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்திருக்கீங்க, முறையா சரியா பயன்படுத்தலைன்னு சொல்லிட்டு ஏன் உங்க மேல நடவடிக்கை எடுக்க கூடாது அப்படின்ற மாதிரி நம்ம கொடுத்திருக்கோம். இந்த மாதிரியான சூழ்நிலையில திருப்பூரில் எந்த ஒரு திடக்கழிவும் திரவக்கழிவும் சரியாக கையாளப்படுவதில்லை. அதுவும் திருப்பூர்ல வந்து சுமார் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கோடி அளவுக்கு வருவாய் ஈட்டக்கூடிய திருப்பூர் நகரத்தில், திருப்பூர் மாவட்டத்தில் இந்த சாயக்கழிவு பிரச்சனை இன்னமும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய ஒரு மோசமான விஷயமா இருக்குது. அதுவும் இங்க வந்து என்ன நடக்குதுன்னா, ஏன் இந்த சாயக்கழிவிலிருந்து வரக்கூடிய சுமார் ரெண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட இந்த திடக்கழிவு ஷார்டேஜா இருக்குது, இது ஏன் வந்து மறுசுழற்சி செய்யாம இருக்குதுன்னா, இதுல சில அதிகாரிகள் அமைச்சர்கள் தலையிட்டு அதுல வந்து இருபது பர்சன்டேஜ் கமிஷனு, இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் கமிஷனு அப்படின்னு தொழில்நுட்பம் அமைக்கும் போது, தொழில்நுட்பத்தை கொண்டு வரும்போது இவங்க எதிர்பார்க்கிறது. இது வந்து ஒரு பெரிய ஒரு மோசமான விஷயமா இருக்கு. எந்த திட்டத்தை இந்த நாடு நல்லா இருக்கணும்னு கொண்டு வரோம்னு நினைச்சாலுமே அதுல இவங்க வந்து எதிர்பார்க்கக்கூடிய கமிஷன். இப்ப சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்னு சொல்லி உலக அளவுல போறோம், கால சூழ்நிலை மாற்றம்னு சொல்லி நம்ம போறோம். கால சூழ்நிலை மாற்றத்துல அதாவது பசுமையான ஆடையை தான் வந்து உலக அளவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், யூரோப்பியன் இந்த மாதிரி நாடு வந்து ஒரு ஸ்டாண்டர்டா வைத்து அவங்க எதிர்பார்க்கிறாங்க. இங்க இந்தியா அரசுலயும் பாத்தீங்கன்னா பாரத் டெக்ஸ்ன்னு சொல்லிட்டு இப்ப இரண்டு நாளா வந்து அந்த சில விஷயங்கள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு. அதுலயுமே கூட இங்க இருக்கக்கூடிய எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து எங்களுக்கு பாரத் டெக்ஸ்ல பசுமை ஆடைக்கான ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும்னு சொல்லி போயிட்டு இருக்கும்போது இங்க வந்து இங்க இந்த சாயக்கழிவுல இருந்து உற்பத்தியாகி வெளிவரக்கூடிய இந்த திடக்கழிவை, உப்பை, திடக்கழிவிலிருந்து வந்த உப்பை சரியா கையாளாம இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள், இங்க இருக்கக்கூடிய கால்நடைகள், பல்லுயிர் சூழல், சுற்றுச்சூழல் கடுமையா பாதிச்சுக்கிட்டு இருக்கு. இதை கண்டுகொள்வதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. இதுல இந்த சாய ஆலைகள், சாய கம்பெனி அல்லது இங்கிருந்து வரக்கூடிய பனியன் கம்பெனி நிறுவனர்கள் எல்லாருமே கேட்டாலும் இங்க இருக்கக்கூடிய ஆட்சி நிர்வாகம் இதை தொழில்நுட்பப்படி சரியா செய்யறதுக்கு முன் வருவதில்லை. ஏன்னா ஒரு தனி ஒரு நபர் இதை சரி செய்ய முடியாது, தனி ஒரு நிறுவனம் இந்த பிரச்சனையை சரி செய்ய முடியாது. இப்ப எப்படி பொது சுத்திகரிப்பு அமைச்சு இதை வந்து அம்மா ஆட்சி காலத்துல சரி பண்ணுனாங்களோ அது போலவே ஒரு பொதுவான ஒரு தொழில்நுட்பத்தை இன்றைய காலகட்டத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு பல்வேறு தொழில்நுட்பங்கள் இருக்கு. இந்த கழிவுகளை சரி செய்வதற்கு பல்வேறு தொழில்நுட்பங்கள் இருக்கு. ஆனா அதை வந்து எந்த ஒரு கமிஷனும் எதிர்பார்க்காம நல்ல நோக்கத்துல இந்த உலகம் நல்லா இருக்கணும், கால சூழ்நிலை மாற்றம் பாதிப்பு இல்லாம இங்க மக்களுக்கு நல்லபடியா இருக்கணும், இங்க இருக்கக்கூடிய உயிரினங்களும் நல்லபடியா இருக்கணும், சாயக்கழிவுனால இங்க ஏற்படக்கூடிய பாதிப்பை தடுத்தாகணும், இங்கிருந்து இந்த கொட்டி வைக்கக்கூடிய ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட இந்த திடக்கழிவை வந்து அப்புறப்படுத்தணும், அதுவும் இந்த சாயத்திலிருந்து வெளிவந்ததை அப்புறப்படுத்தணும், சரி பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல, நல்ல எண்ணத்துல சரி பண்ணா மட்டும்தான் இது சரியாகும். தமிழ்நாடு அரசும் இங்க இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகம், இங்க இருக்கக்கூடிய சாய ஆலைகளும், இங்க இருக்கக்கூடிய பனியன் நிறுவனங்களும் ஒன்று சேர்ந்து இந்த திட்டத்தை முறையாக சரி செய்யணும். இது மட்டும் இல்லாம இங்கிருந்து கம்பெனிகளை நம்ம இந்த திட கழிவு மட்டும் பத்தி பேசுறோம். ஆனா இந்த கம்பெனிகள்ல இருந்து வர்ற பிளாஸ்டிக் கழிவு, ரசாயன கழிவு, இன்னமும் பல்வேறு கழிவுகள் வந்து வெளிப்படையாகவே சுத்திகரிக்கப்படாம, பிரிக்கப்படாம, மறுசுழற்சி பண்ணாம அப்படியே குப்பைகள் கொட்டி திருப்பூர் முழுக்க இருபது லட்சம் முப்பது லட்சம் டன் அளவுக்கு பாறை குழிகளை கொட்டி மூடி இருக்கிறாங்க. அதையெல்லாம் எப்ப நம்ம சரி செய்ய போறோம்? மோசமான சூழ்நிலையில திருப்பூர் இருக்கு. இந்த கம்பெனிகள் வந்து பசுமையான ஆடையை வந்து உற்பத்தி பண்ணி நாங்க கொண்டு போறோம்னு சொல்ற அதே வேளையில இங்க வந்து பசுமை இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வியில தான் இந்த விஷயம் இங்க நடந்துகிட்டு இருக்கு.
இப்ப நாம வந்து சதீஷ்குமார் அப்படியே சுற்றுச்சூழல் ஆர்வலர் இப்ப நமக்கு வந்து நம்முடைய தெளிவான ஒரு விளக்கத்தை இந்த நொய்யல் ஆறு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, இங்க இருக்கக்கூடிய சாய தொழில்நுட்பங்கள் வந்து இந்த முறையா திடக்கழிவை அப்புறப்படுத்துறதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் இந்த அரசு மேற்கொள்ளவில்லை அப்படிங்கறது வந்து ரொம்ப தெளிவாக வந்து இங்க விளக்கி இருக்கிறாங்க. இதே போல நம்முடைய வந்து இந்த பகுதியை சேர்ந்த நொய்யல் வள அமை அமைப்பை சேர்ந்த கருப்பசாமி அப்படிங்கிறவர் வந்து இங்க இருக்கிறாங்க. ஐயா, இப்ப திருப்பூர்ல வந்து இந்த பகுதி முழுவதும் வந்து இந்த நொய்யலாறு இருக்கு. இந்த நொய்யலாறுல அடிக்கடி மழை மழை பெய்யும் போது பல்வேறு விதமான நுரை பொங்கிய நீர்லாம் வந்து இந்த அடிக்கடி வரும்போது இது ஒரு மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்திருக்குது, விவசாயமும் பாதிக்கப்படுது. இது பத்திய கருத்துக்களை தாங்கள் பதிவு பண்ணல. அரசுக்கு என்ன மாதிரி கோரிக்கை வைக்கிறீங்க?
அதாவதுங்க ஐயா வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் கருப்புசாமி, நொய்யல் வள மீட்பு இயக்கத்துடைய ஒருங்கிணைப்பாளருங்க. இந்த சாயக்கழிவு பிரச்சனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து இப்ப வரைக்கும் முப்பத்தைந்து ஆண்டுகளாக இந்த சாயக்கழிவு நொய்யலாற்றில் கலந்து கொண்டுதான் இருக்குது, இப்பவும் கலந்து கொண்டுதான் இருக்குதுங்க. இதுக்கு வந்து சுத்திகரிப்பு நிலையங்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து அமைச்சு ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து சுத்திகரிப்பு பண்ணி தான் வந்து ஓட்டிட்டு இருக்கிறேன்னு சொல்றாங்க. இந்த பதினோரு ஆண்டுகளாக சுத்திகரிப்பு நிலையத்துல வந்து தண்ணியை சுத்திகரிப்பு பண்றதே இல்லைங்க. சுத்திகரிப்பு பண்ணாமையே அப்படியே வெளியேற்றிடுறாங்க. இது ஒரு மெயின் பிரச்சனை. அப்புறம் இந்த ஸ்லட்ஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே வரக்கூடிய திடக்கழிவுகளை பூரா எங்க கொண்டு போய் கொட்டுறதுங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு எந்த விதமான ஓப்பன் சோர்ஸும் கிடையாதுங்க. எதுவுமே வெளிப்படைத்தன்மை இல்லாம தான் நடந்துட்டு இருக்குது. இப்ப கடந்த வாரம் கூட தமிழ்நாடு அரசுடைய சட்டமன்ற மதிப்பீட்டு குழுவினுடைய குழுவினருடைய ஆய்வறிக்கையிலேயே பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சம் டன் வந்து திடக்கழிவுகள், சாயக்கழிவுகள், திடக்கழிவுகள் தேங்கி கிடக்கிறதாகவும் அதை எப்படி அப்புறத்தப்படு அப்புறப்படுத்துறோம் அப்படிங்கிற வழிமுறையே வந்து அதிகாரிகளுக்கு தெரியாம இருக்கிறதாகவும் அந்த சட்டமன்ற மதிப்பீட்டு குழுவில் இருக்கக்கூடிய இரண்டு எம்எல்ஏக்கள் நேரடியா பப்ளிக்கா பேட்டி கொடுக்குறாங்க. அப்படின்னா இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துடைய லட்சணத்தை பாருங்க தயவு செஞ்சு. உடனடியா ரெண்டு லட்சம் டன் மெட்ரிக் டன் கழிவு இருக்குதுன்னு இந்த சட்டமன்ற மதிப்பீட்டு குழுவில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் இவங்க சொல்றாங்க. ஆனா எங்க கூட வாங்க, நாங்க காமிக்கிறோம், இருபது லட்சம் டன் கெமிக்கல் திருப்பூருக்குள்ள கொட்டி கிடக்குது. இதையெல்லாம் அப்புறப்படுத்துறதுக்கு என்ன நடவடிக்கை இப்ப எடுக்கிறீங்க மாசு கட்டுப்பாட்டு வாரியம்? இதுக்கு முழு பொறுப்பு ஏத்துக்க வேண்டியது மாசு கட்டுப்பாட்டு வாரியம். இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினுடைய நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தான் இந்த இதெல்லாம் இயங்கிட்டு இருக்குது. அந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியம் எந்த நிபந்தனையும் இல்லாம தான் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உடனடியாக வந்து இந்த ரெண்டு லட்சம் டன் இருபது லட்சம் டன் நாங்க சொல்றோம், இரு ரெண்டு லட்சம் டன்னு மதிப்பீட்டுக்குழு சொல்றாங்க. இருபது லட்சம் டன் குப்பைகள் தேங்கி கிடக்குது, சாய கழிவுகள் ஒவ்வொரு சுத்திகரிப்பு நிலையத்திலையும் பதினெட்டு சுத்திகரிப்பு நிலையத்திலையும். இதை அகற்றுவதற்கு என்ன நடைமுறை இருக்குது, என்ன வழிமுறை இருக்குது அப்படிங்கிற விளக்கத்தை முதல்ல கொடுக்க வேணும். அதே மாதிரி சாயக்கழிவுகள் தொடர்ச்சியா கலந்து கொண்டுதான் இருக்குது. இதை தடுக்கிறதுக்கு போர்க்கால அடிப்படையில் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் செயல்படணும். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இது வரைக்கும் முப்பத்தைந்து ஆண்டுகளாக வந்து நெல்லு, கரும்பு, மஞ்சள், வாழை விளைஞ்ச பூமியில இன்னைக்கு எருமைக்கண்ணு கூட மேயருக்கு வழி இல்லாம இருக்குது. அதுல எருமைக்கண்ணு மேய்ஞ்சா கூட அது வந்து செனை பிடிக்கிறது இல்லை, அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குது. குடிக்கிற கூட தண்ணி இல்லாம சோமனூர்ல இருந்து கொடுமுடி வரைக்கும் இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து இன்னைக்கு வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி ஏழுல நீதிமன்ற உத்தரவுப்படி இந்த இழப்பீட்டை வந்து கணக்கிட சொல்லி ஒரு குழு போட்டாங்க. அந்த குழு கொடுத்த ஆய்வறிக்கையின்படி ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ஏக்கரா பாதிக்கப்பட்டிருக்குதுன்னு இது நீதிமன்றம் நியமிச்சு அரசாங்க குழு கொடுத்த அறிக்கை இது. இன்னும் இது போக அதுல நிறைய இடங்கள் விடுபட்டு இருக்கிறது. அப்படி விடுபட்ட பகுதிகளை கணக்கு போட்டா மூன்று லட்சம் ஏக்கரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் முப்பத்தைந்து ஆண்டுகளாக சோமனூர்ல இருந்து கொடுமுடி வரைக்கும் நொய்யலாத்தங்கரையில் விவசாயம் பாதிக்கப்பட்டிருக்குது. ஆனா இதுக்காக வந்து அரசாங்கம் இது வரைக்கும் ஒரு பைசா இழப்பீடு கொடுக்க கிடையாதுங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த மூன்று லட்சம் ஏக்கரா பாதிக்கப்பட்டிருக்குது. ஆனா கோடி கோடியா கம்பெனி வச்சு சம்பாதிக்கிறாங்க. வெளிநாட்டுக்காரங்க வண்ண வண்ண ஆடைகள் போடுறதுக்காக நம்ம ஆறுகளை வண்ண வண்ணமா ஆக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இவங்க முதலாளி கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்க. முதலாளிகள் இருந்து அரசியல்வாதிகள், அமைச்சர்கள் இவங்க எல்லாம் கோடி கோடியா லஞ்சம் லாவண்யத்துல ஊறி ஏற்றுமதியில சம்பாதிக்கிறாங்க. ஆனா இந்த மூன்று லட்சம் ஏக்கராவில நெல்லு, கரும்பு, மஞ்சள், வாழை விளைஞ்ச பூமியில இன்னைக்கு வந்து எந்த விவசாயம் பண்ண முடியாம தரிசா கிடக்குது. இதுல ஆடு மாடு கூட மேய்ஞ்சா கூட அது செனை பிடிக்கிறது அப்படின்னு இந்த நிலைமை யோசனை பண்ணி பாருங்க. இவ்வளவு பாதிக்கப்பட்ட நிலைமையில எந்த இழப்பீடுமே இது வரைக்கும் கொடுக்கல. உடனடியே போர்க்கால அடிப்படையில ஏக்கராவுக்கு ஒரு லட்சம் ரூபா, வருஷம் ஒண்ணு ஏக்கராவுக்கு ஒரு லட்சம் ரூபாய் இழப்பீடு உடனடியாக அரசாங்கம் கொடுக்கணும். அப்படி கொடுக்காத பட்சத்தில் நாங்கள் வலிமையான போராட்டத்தை நடத்துறதுக்கு நாங்கள் தயாரா இருக்கிறோம். நொய்யல் வள மீட்பு இயக்கம் தயாராக இருக்கிறது.
நன்றி கருப்புசாமி சார். இப்ப வந்து நொய்யல் வள மீட்பு இயக்கம் வந்து என்ன பெரிய மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை சொல்றாங்க அப்படின்னா, இந்த நொய்யல் ஆறு வந்து இந்த சாயு கழிவு நீர் கலப்பதனால வந்து முற்றிலும் வந்து பயன்படுத்த முடியாத அளவுக்கு வந்து விவசாயம் பால்பட்டு போச்சு, எங்களுக்கு வந்து இழப்பீடு வழங்கணும் அப்படிங்கறத வந்து இங்க இருக்கக்கூடிய இந்த பகுதி விவசாயிகள் சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி வந்து அந்த திருப்பூர் ஏற்றுமதி மற்றும் உற்பத்தியாளர் சங்கத்தினுடைய செயலாளர் வந்து செந்தில்வேல் அவர்கள் வந்து இது நம்முடைய போன்ல உரையாடுறாரு, பார்க்கலாம்.
வணக்கங்க. என் பேர் செந்தில் வேலுங்க. நான் திருப்பூர் உற்பத்தியாளர் மற்றும் ஏற்றுமதியாளர் சங்க செயலாளருங்க. ஆஹ் இப்போ இந்த சாய கழிவுநீர் பிரச்சனைக்கு வந்துங்க ஒரு தெளிவான ஒரு தீர்வு இருக்குது, தெளிவான தீர்வு இல்லைங்கிற இதுக்கு வர முடியாதுங்க. கோர்ட் வந்து இந்த சாய கழிவுநீர் பிரச்சனைக்கு வந்து கோர்ட் ஆர்டர் வந்து கோ அந்த சாய சுத்திகரிப்பை நிறுத்த சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்ல பல முறை முன்னிட்டது. அம்மையார் ஜெயலலிதா கவர்மெண்ட் அவங்க வந்ததுக்கு அப்புறம் இதுக்கு ஒரு தீர்வு கண்டாங்க. தீர்வு கண்டு அந்த விவசாயிகளுக்கு வந்து நூறு கோடி ரூபா காம்பன்சேஷன் தமிழக அரசு கொடுக்குறோம்.
இந்த சாய கழிவு நீரை சுத்திகரிப்பு பண்ணி தொழிலை திருப்பி ஓட்டுறதுக்கு வட்டி இல்லா கடனா இருநூறு கோடி ரூபாய் கொடுக்கறதும் அந்த அன்னைக்கு இதாகி அப்புறம் தான் திருப்பி அந்த தொழிலே தொடங்க முடிஞ்சிச்சுங்க. சாய கழிவு நீர் சுத்திகரிப்பு பண்ணி தொழில் ஓடிட்டு இருக்குங்க. இப்ப இதுல என்னன்னா அந்த கடைசி ஸ்லட்ஜுக்கு உண்டான தீர்வு வந்து யாருகிட்ட இருக்குதுங்கிறது தெரியலைங்க. ஏன்னா அதுக்கு உண்டான ஆராய்ச்சிகள் பண்றாங்க, அதுக்கு உண்டான ஒவ்வொரு சொல்யூஷனும் ட்ரை பண்ணி ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. சிமெண்ட் ஃபேக்டரி கொஞ்சம் இது பண்ணலான்னாங்க, அப்புறம் செங்கல் மாதிரி இது பண்ணலான்னாங்க, அப்புறம் இன்னொரு ப்ராஜெக்ட் சொன்னாங்க, இதை வந்து அப்படியே வந்து கடல் இதுல கொண்டே கலந்துடலான்னாங்க. இந்த மாதிரி பலதரப்பட்ட விஷயங்கள் அதுல பண்ணிட்டு இருக்கிறாங்க. காங்கிரீட்டான ஸ்டெப்பு, காங்கிரீட்டான முடிவுகள் இன்னும் இது வரைக்கும் இன்னும் வந்து நம்ம சொல்லலைங்க. இதுல என்னன்னா சுத்திகரிப்பு பண்றது வந்து திருப்பூர்ல வந்து ஜெட்எல்டி கான்செப்ட் வந்துருச்சுங்க. ஜெட்எல்டினா ஜீரோ லிக்விட் டிஸ்சார்ஜ். நாங்க வந்து அதை வந்து முழுமையா செயல்படுத்துறோம். ஆனா இது செயல்படுத்தாம இருக்கிற இது வந்து சப்போஸ் இப்ப கோயம்புத்தூர்ல இருந்து வர்றது, அந்த பக்கம் இருக்கிற சாய பட்டறைகள், ஈரோடு, கரூர், இதெல்லாம் அவங்க எல்லாம் ஜெட்எல்டிக்கு இப்ப வந்துட்டு இருக்கிற மாதிரிதான் எங்களுக்கு தகவல் வருது. பட் திருப்பூர்ல ஜெட்எல்டி கான்செப்ட் இல்லாம இன்னைக்கு ஓட்ட முடியாதுங்க. அப்புறம் வெளி மாநிலங்கள்ல இது எப்படி பண்றாங்க, மலிவா இது பண்றாங்கன்னா அவங்க வந்து நேரடியா இதோட அந்த பே சுத்தம் பண்ணி கடல்ல கொண்டு வந்து சாய கழிவு நீரை வெட்டுறது மாதிரி சொல்றாங்க. ஆனா அது அது அப்படி செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு நம்ம ஊர்ல இல்லைங்க. நாம அதுவும் பண்ண நாம இங்க சுத்திகரிப்பு பண்ணித்தான் எல்லாத்தையும் அந்த வா அந்த தண்ணியை வந்து திருப்பி நம்ம மறுபடியும் உபயோகத்துக்கு எடுத்துக்கிறோம். கடைசி ஸ்லட்ஜான அந்த உப்பு மட்டும்தான் நிக்குதுங்க. அதுக்கு அரசாங்கம் தீர்வு கொடுக்கணும். அப்புறம் இன்னொன்னுங்க, வெளிநாட்டுக்காரருக்காகட்டும் யாருக்காகட்டும் நாம இந்த தொழிலோட வளர்ச்சியில வரும்போது ஆரம்ப கட்டத்துல வந்து எங்களுக்கு சரியான அறிவுரைகள் இல்லைங்க. நாங்க சாயக சுத்தம் பண்ணி ஓட்டிருக்கோம், இதனால பிரச்சனை ஆகுதுன்னு சொன்னோன்னே ஆர்ஓ ட்ரீட்மெண்ட் பண்ணோம். அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஐயாயிரம் டு பத்தாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் நாங்க எல்லா ஃபேக்டரியும் செட் பண்ணி போட்டாங்க. அப்புறம் அது வேண்டாம், ஜெட்டல்டி இது நீங்க பண்ணணும், ஒரு துளி கூட தண்ணீர் வெளியே இருக்கணும். அதெல்லாம் நாங்க அரசாங்கமும் கோர்ட்டும் மாசு கட்டுப்பாரியம் என்ன சொல்லுதோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணி தான் செய்யறோம். இதுல வந்து எந்த இடத்துலயும் வந்து நாங்க வந்து எங்களுக்கு தோணும் மாதிரி தான் பண்றோங்கிறதெல்லாம் இல்லைங்க. நாங்க இதெல்லாம் பண்ணங்கேட்டு தான் இப்போ மற்ற மாநில மற்ற எந்த இடத்துல சாய ஆலைகள் இருக்குதோ அவங்க எல்லாம் இந்த ஜெட்டல்டி கான்செப்டுக்கு வர்றாங்க. இந்த ஜெட்டல்டி கான்செப்ட் எல்லா பக்கமும் வந்துருச்சுனாங்க. அந்த கடைசியா இருக்கிற அந்த ஸ்லட்ஜு, அந்த உப்போட ஸ்லட்ஜுக்கு ஒரு தீர்வு காண்றதுக்கு கவர்மெண்ட் ரொம்ப மும்முரமா பண்ணிருக்காங்க. ஐஐடி கூட ஆராய்ச்சி பண்ற மாதிரி சொல்றாங்க, ஒரு சீக்கிரம் தீர்வு கன்றுன்னு சொல்றாங்க. பட் அது வரைக்கும் இதை வந்து வெளியே தான் வச்சாகணும், இதை பாதுகாப்பாத்தான் வச்சாகணுங்க, வேற வழி இல்லைங்க. இதை நாம வேண்டாம் இதை நிறுத்திட்டோம்னா தொழிலாளரோட இப்போ விவசாயத்துக்கு பாதிப்பு இருந்து அந்த பாதிப்பு வந்து சுத்திகரிப்பு பண்ணி நாங்க ஏன் பண்றோங்காட்டி பாதிப்பு கம்மி ஆயிருக்குங்க. ஆனா இந்த தொழில் ஓடலைன்னா எக்கச்சக்கமான பிரச்சனை, சமுதாய பிரச்சனை வந்துருங்க. மெல்லு நின்று போயிரும், தொழில் வளர்ச்சி நின்று போயிரும். ஆடைகளை இப்ப வெள்ளை ஆடை தான் போட முடியுங்களா எல்லாருமே? இது வந்து ஒரு பெரிய சமுதாய பிரச்சனையா மாறிடுங்க. இது அறிவியல்ல ஆராய்ச்சி மூலியமா விஞ்ஞானம் மூலியமா இதுக்கு மாற்று வழி கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் இதை கண்டுபிடிச்சு இதை பண்ணிருவாங்கிற நாங்க நம்புறோங்க.
ஏற்றுமதியாளர் சங்கத்தினுடைய செயலாளர் வந்து நம்ம செந்தில்வேல் ஐயா அவர்களிடம் வந்து இப்ப திருப்பூரினுடைய இந்த திடக்கழிவு தொடர்பான விஷயங்களை நம்ம இப்ப பகிர்ந்துகிட்டோம். இதே நேரத்துல திருப்பூர் அருகே இருக்கக்கூடிய இந்த அனப்பாளையம் பகுதி, அது கத்தாங்கண்ணி பகுதி உள்ளிட்ட பகுதிகளை சேர்ந்த சுற்றுவட்டார பகுதிகளில் சேர்ந்த இந்த விளைநிலங்கள் வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் ஏக்கருக்கு மேல இருக்கக்கூடிய விளைநிலங்கள்ல பயிரிடப்பட்ட பருத்தி, மக்காச்சோளம் உள்ளிட்ட விளைபொருட்கள் எல்லாம் வந்து விளைச்சல் இல்லாம பாதிக்கப்படுவதாக இந்த பகுதியை சேர்ந்த விவசாயி நம்மிடையே இருக்காரு. இப்ப நம்ம வந்து சுரேஷ்குமார்கிட்ட இப்ப நாம கேட்போம், இந்த பகுதி எந்த மாதிரி பாதிப்புகளை சந்திச்சிருக்கு, இது தொடர்பான தகவல்களை நீங்க சுரேஷ்குமார் ஐயா அவர்களே தாங்க தெரிவிக்கலாம்.
ஐயா அனைவருக்கும் வணக்கங்க. என்ன கேட்டீங்கன்னாங்க, இது மானம் காக்கும் தொழிலான தொழிலுங்க வந்து இந்த உள்ளாடை உற்பத்திங்க. உள்ளாடை உற்பத்தியில வந்து உலகத்துக்கே மானம் காக்குதுங்க. ஆனா வந்து உள்ளூர் விவசாயிகள் வந்து மானம் கட்டு நிக்கிறாங்க, பொழைக்க முடியாத நிலைமைக்கு போயிட்டுங்க. என்னன்னு கேட்டீங்கன்னாங்க, மறு முதல்ல வந்து முதல் காரணம் வந்துங்க, இது வந்து சுத்திகரிப்பு நிலையம் சுத்திகரிப்பு நிலையம்னு சொல்றாங்க. சுத்திகரிப்பு செஞ்சாங்க, அந்த சுத்திகரிப்பு செஞ்ச தண்ணியை கொண்டு போய் தொழில் நிறுவனங்கள் பயன்படுத்தலாங்க, விவசாய நிலத்துக்கு பயன்படுத்தலாங்க. அதை அதை விட்டுட்டு என்ன கேட்டீங்கன்னாங்க, சுத்திகரிப்பு செய்யாமலே தவறான முறையிலைங்க சுத்திகரிப்பு நிறுவனங்கள் வந்துங்க சுத்திகரிப்பு செய்யாத தண்ணி அப்படியே நேரடியா வந்து நொய்யலாத்துல கலக்குறாங்க. அப்புறம் என்னன்னு கேட்டீங்கன்னாங்க, மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தோட கரங்கள் வந்து மாசுபட்ட காரணத்தினாலங்க மண்ணு மலடாகி போச்சு, மண்ணு வந்து மாசடைஞ்சு போச்சுங்க. மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தோட கரங்கள் வந்து மாசடையாம இருந்தாவே மண்ணு மாசடையாம இருக்குங்க, விவசாயம் செழிக்குங்க. இதுக்கு வந்து முழு பொறுப்பு வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தான் ஏத்துக்கணுங்க. நிறைய பிரச்சனைகள் நிறைய பிரச்சனைகள் இதுக்கு எல்லா காரணங்க. நேர்மையான வழியில விவசாயம் நல்லா இருந்தா தான் வந்து நாம பணம் காசு சம்பாதிக்கிறதுக்கு ஆயிரம் வழி இருக்குதுங்க. ஆனா நல்ல நீரையும் நல்ல மண்ணையும் வந்து சம்பாதிக்க முடியாது, மண்ணை சம்பாதிக்க முடியாதுங்க. எத்தனைதான் வந்து எத்தனையோ தொழில்நுட்பம் வந்தாலும் நல்ல மழை நீரையும் மண்ணையும் சம்பாதிக்க முடியாது. மண்ணையும் மனிதர்களை மலடாக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால பாத்தீங்கன்னா நிறைய பாதிப்புங்க, நிறைய பாதிப்பு. இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா நொய்யலாத்துல இருந்து பாத்தீங்கன்னா நொய்யலாத்த ஒட்டியே நிறைய சாயத்தழிவு நிறுவனங்கள் இருக்குதுங்க. சுத்திகரிப்பு பண்ணாம நேரடியா நொய்யலாத்துல கலக்குறாங்க, நீர்வதி பாறையில கலக்குறாங்க, குளங்குட்டையில கலக்குறாங்க. இதையெல்லாம் செய்யக்கூடாதுங்க. ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னாங்க, மறுபடியும் இரண்டாவது பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, அது சுத்திகரிப்பு செஞ்ச நான் சொல்றது வந்து சுத்திகரிப்பு பண்ணிட்டோம்னு சொல்றீங்க. சுத்திகரிப்பு பண்ணது வந்து நீங்க தொழிற்சாலைகளுக்கே பயன்படுத்த வேண்டியது தானே, ஏன்னா ஆத்துல கலக்குறீங்க? சுத்திகரிப்பு செய்யாம இருக்கிறதுனால தான் ஆத்துல கலக்குறீங்க. சுத்திகரிப்பு செஞ்சிருந்தா நீங்க மறுசுழற்சிக்கு பண்ணி ஜீரோ ஜீரோ டிடிஎஸ் தொழில்நுட்பம் இருக்குதுன்னு சொல்றீங்க. அதை வந்து நேரடியா வந்து நீங்க வந்து தொழில் நிறுவனங்களுக்கு பயன்படுத்திட்டு போக வேண்டியதானே. தவறான முறையா இருக்கிறதுனாலதான் நீங்க வந்து ஆத்துல கலக்கிறது வந்து ஆணித்தரமா நான் சொல்றேங்க.
சார், இப்ப இந்த பகுதியை சேர்ந்த விவசாயி சுரேஷ்குமார் வந்து இப்ப நம்ம கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் வந்து மாசடைந்ததாக வந்து குற்றச்சாட்டு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது திருப்பூர் பின்னலாடை உற்பத்தியாளர்கள் ஏற்கனவே வந்து ஒரு லட்சம் கோடி இலக்கு என்கிற அந்த ஏற்றுமதியினுடைய வர்த்தகத்தை நோக்கி வேகமாக பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இப்ப தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ரெண்டு லட்சம் டன் அளவிற்கு வந்து இந்த திடக்கழிவானது தற்போது தேங்கி இருக்கக்கூடிய ஒரு அபாயகரமான சூழல்ல இன்னும் இது வந்து ஏற்றுமதியினுடைய வர்த்தகம் வந்து அதிகரிக்கக்கூடிய நிலையில மிக மூன்று லட்சம் டன் கூட வந்து ஒரு அபாயகரமான இந்த திடக்கழிவு வந்து சேகரமாகக்கூடிய ஒரு அபாயகரமான ஒரு நிலை காணப்படுது. இதனால இந்த அரசு உடனடியாக விழித்துக் கொண்டு தூக்கத்திலே தூக்கத்தை கலந்து உடனடியாக இந்த சாய தொழிற்சாலையை சேர்ந்த இந்த உற்பத்தியாளர்களுக்கும் இந்த சாய தொழிற்சாலையை சேர்ந்த அதாவது இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் உடனடியாக இந்த போர்க்கால அடிப்படையில் இதனை வந்து சரி செய்ய வேண்டும். இதற்கு மாற்று வழி என்ன என்பதை உடனடியாக வல்லுநர் குழுவினர் மூலம் ஆராய்ந்து இது குறித்து வந்து ஒரு விரிவான ஒரு அறிக்கையை வந்து அவங்களுக்கு கொடுக்கணுங்கிறதா இந்த பகுதியை சேர்ந்த சாய தொழிற்சாலையை சேர்ந்தவர்களும் பொது கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையத்தாரும் வந்து ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க.
விஜயன், சாயக்கழிவு தொடர்பாக மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை களத்திலிருந்து நேரலையில் வழங்கியதற்கு நன்றி.